ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, அன்றாட சந்தோஷம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன வேண்டுதல்கள் வந்து பழிக்க வேண்டுமா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுப்பது, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து கைப்புறம் வாங்கி கொடுப்பதாக வேண்டிக் கொள்ளலாம். பதினோரு ரூபாய்க்கு வந்து கைப்புறம் வாங்கி உங்களுடைய கோவிலில் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டால் அன்றாட வாழ்க்கையில எதிர்கொள்ளும் சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வந்து காணாமல் போய்விடும். கைப்புறம் வந்து எரிந்து எப்படி காணாமல் போகிறது, கண்ணுக்கு தெரியாமல் வந்து காற்றோடு காற்றாக வந்து கரைந்து போகிறது இல்லையா? மிச்சம் பார்த்தீங்கன்னா சாம்பல் கூட இருக்காது. அது போலதான் உங்களுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து பறந்து ஓடிவிடும்னு சொல்லலாம். அதாவது இன்றைய சூழ்நிலையில நிறைய கோவில்களில் கைப்புறம் ஏற்றுவதற்கு வந்து அனுமதி கிடைக்கிறதில்ல. அனுமதி இருக்கும் கோவில்களை வந்து கோவில் சன்னிதானத்திற்கு வெளிப்பகுதியில கூட நீங்க இந்த கைப்புறத்தை நீங்கள் வாங்கி ஏற்றலாம். திருமுனையில வாங்கி வந்து ஏற்றலாம். திருமுனையில இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு ஏற்றலாம். அரச மரத்தடி பிள்ளையாருக்கு கைப்புறம் ஏற்றுங்கள். நிச்சயம் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் வந்து காணாமல் போகும். இது வந்து தை மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு வந்து மிகவும் ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். நிறைய பேருடைய குடும்பங்கள்ல வந்து இன்று சுபகாரிய தடை வந்து இருக்கிறது, திருமண தடை வந்து இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இருக்கிறது. ஒரே வீட்டில் வாழும் கணவன் மனைவி வந்து ரொம்ப நாட்களாக வந்து பேசிக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஒருவரது முகத்தை வந்து ஒருவர் பார்த்து கொள்ள மாட்டார்கள். கட்டாயத்திற்காக வந்து ஒரு வீட்டிலேயே வந்து வாழ்வார்கள். பிரிந்து செல்வதை விட இது ரொம்ப ரொம்ப கொடுமை என்று தான் சொல்லணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செய்யலாம். மாமியார் மருமகள் சண்டை, குடும்பத்துல உறவுகளோடு வந்து ஒற்றுமை இல்லை என்றாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இது போல வந்து உங்களுடைய ஏதேனும் பிரச்சனை இருந்தால் கூட அது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம். வீட்டு ப வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு வந்து ஒரு கிலோ குங்குமம் வாங்கி கொடுப்பதாக வந்து நீங்க வேண்டிக் கொள்ளுங்கள். இரண்டு விளக்கு போட்டு அம்பாளிடம் வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அடுத்த மாதத்திற்குள் வந்து இந்த பிரச்சனையை மட்டும் ஆஹ் கொஞ்சமாவது தீர்த்து வை அம்மா அப்படின்னு சொல்லி, என்னுடைய கணவரோடு நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி, என்னுடைய மனைவியோடு நான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நீங்க கணவன் பிரார்த்தனை செய்து கொண்டீங்கன்னு சொன்னா இது வந்து நிறைவேறிட்டால் வந்து உங்களுடைய கோவிலுக்கு ஒரு கிலோ குங்குமம் வந்து வாங்கி கொடுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த குங்குமத்தை வந்து நீங்க தானம் செய்யலாம். சாதாரண குங்குமமாக வாங்கி கொடுக்க கூடாது. இந்த குங்குமத்தை வந்து பெண்களுக்கு கொடுத்தால் அவர்களுடைய நெற்றியில வந்து அலர்ஜி எல்லாம் வரக்கூடாது. நல்ல வாசம் நிறைந்த மீனாட்சி அம்மன் குங்குமம், தாளம்பூ குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். விலை உயர்ந்த குங்குமமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. விலை உயர்ந்த குங்குமம் தான் கலப்படம் இல்லாமல் இருக்கிறது. அதற்காகத்தான் சின்ன சின்ன பிரார்த்தனைகள் இருந்தால் வந்து நூறு கிராம் வந்து நீங்கள் குங்குமம் வந்து இருநூறு கிராம் குங்குமம் கூட நீங்கள் வந்து அந்த அம்பாளுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். அது உங்களுக்கு வந்து பெரிய அளவில் வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் கோவிலில் வந்து தூபம் போடுவார்கள், வாசம் நிறைந்த சாம்பிராணி வகையை வந்து ஏற்றுவார்கள். இது போல் வந்து மனம் நிறைந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கலாம். சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து ஒரு கைப்புறம் ஏற்றுவதாக வேண்டிக் கொண்டாலும் நீங்கள் வந்து நினைத்தது நல்லபடியாக நடக்கும். எக்காரணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இறைவனை வந்து மறக்காதீங்க. இறைவனது பாதங்களை வந்து பற்றி கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.